அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்து டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி மாதம் கொஞ்சம் ஒரு மாதிரி அதிகமாக செயல்படுற நேரம். காரணம் என்னென்னா, ஜெயலலிதா இறந்தது வந்து டிசம்பர் அஞ்சு, எம்ஜிஆர் இறந்தது வந்து டிசம்பர் இருபத்தி நாலு, அப்புறம் எம்ஜிஆர் பிறந்த நாள் ஜனவரி பதினேழு, அப்புறம் அடுத்து பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி ஜெயலலிதா பிறந்த நாள், அப்புறம் குறுக்கால பொங்கல், புத்தாண்டு, கிறிஸ்மஸ் இதெல்லாம் வர்றதால ஒரு வகையில் எல்லாம் குதூகலமாக தான் இருக்கும் எல்லாருக்குமே பொதுவாக மக்களுக்கு. அது மார்கழி மாதம், மார்கழி பஜன், கோயில், நிறைய கோயில் விசேஷங்கள், ஐயப்பன் கோயில், இன்னும் என்னென்ன இன்னும் பழைய எல்லா கோயிலும். நான் மெட்ராஸில் இருக்கும்போது நிறைய அந்த மகிழா சபைகள்லாம் ரொம்ப பிஸியாக இருக்கும். ஆந்திரா மகிழா சபை, இன்னும் மியூசிக் அகாடமி எல்லாம் எப்பயுமே அந்த பக்தி பரவசம் அதிகமாக இருக்கும். அதனால் அந்த மார்கழி, தை இதெல்லாம் எப்பயும் கொஞ்சம் ஒரு ஆர்வமான மாதங்கள் தான். அதனால் என்ன அறியாத ஒரு அண்ணாதிமுக பற்றி நினச்சிட்டு இருந்தது தான், நினைக்காத இல்லை. அப்புறம் அப்புறம் தே இப்போ தேர்தல் வேறு வருது இல்லையா ஒரு வருஷத்தில். அதனால் நினச்சேன் அண்ணாதிமுக அதுவும் இப்போ ஜல்லிக்கட்டுலாம் நடந்தது, அதில் நிறைய அரசியல் அரசியல் படுத்தப்பட்டது, அதில் ஜாதியும் பூந்திருக்கு ஜல்லிக்கட்டில். இப்போ அது வந்து நல்ல செய்தி இல்லை. இந்த எண்ணத்துடைய நோக்கம், இப்போ நான் பேசுறதுடைய நோக்கம், சரி, அண்ணாதிமுக வந்து ஒரு மக்களுக்கு ஒரு நம்பிக்கை, அண்ணாதிமுக தான் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை. ஒரு திமுக ஒரு மாற்று வேணும்னா ஒரு அண்ணாதிமுக தான் அது. எப்பவுமே திமுக வந்து கருணாநிதி ஆட்சிக்கு வந்த பிறகு, அதாவது அண்ணா அறுபத்தி ஏழு ஜெயித்தாங்க, அப்புறம் அண்ணா இறந்துட்டு அப்புறம் திரும்ப எழுபத்தொன்று ஜெயிச்சது திமுக. அதுக்கு பிறகு எப்பயுமே கருணாநிதி தொடர்ந்து ஆட்சியில் வந்ததில்லை. எண்பத்தொம்போதில் வந்தது, எழுபத்தொன்னுக்கு பிறகு எண்பத்தி ஒம்பது, அப்புறம் தொண்ணூத்தாறு, அதுவும் அந்த திடீர்னு அரசியல் சூழ்நிலையால், அது ஜெயலலிதா பண்ண தப்பால். அடுத்தது ரெண்டாயிரத்தி ஆறில் அதுலேயும் தனி மெஜாரிட்டி கிடையாது. அப்புறம் இப்போ வந்திருக்காங்க. அந்த பழைய ரெக்கார்டு அவங்களுடைய செயல்பாடுகள்லாம் பார்க்கும்போது திரும்ப அவங்க ஆட்சிக்கு வருவாங்களான்றது சந்தேகம்தான். ஆனால் சூழ்நிலை வேறு, ஆனால் அந்த உறுதியை அவங்களுக்கு அந்த தொலைநோக்கு அந்த ஸ்ட்ரென்த் இருக்கான்னா இப்போ இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் போக போக தெரியும் எப்படின்னு தெரியாது. அது நான் ஒன்றும் ஜோஷியம் சொல்ல, அவங்க உழைக்கிறவங்க அவங்களுடைய மண்ணுக்கு மக்களுக்கு எப்படி செஞ்சு ஆதரவு ஆதரவு பெறுறாங்க அதெல்லாம் பொறுத்து தான் இருக்குது. இது எதுக்கு இந்த பேக்ரவுண்டு சொல்கிறேன்னா சொல்கிறேன்னா அப்படி பார்க்கும்போது ஒரு இயற்கையாகவே ஒரு வாய்ப்பு இருக்குது அதிமுகவுக்கு அடுத்த வருஷம் தேர்தலில் ஜெய் நின்று ஜெயிச்சு ஆட்சிக்கு வர்றது.
ஆனால் எல்லாம் சொல்லுவாங்க, கூட்டணி நான் பார்த்துக்கிறேன், கடைசி நேரத்தில் முடிவு பண்ணிடலாம். ஜெயலலிதா கூட கூட்டணியை வந்து கடைசி நேரத்தில் முடிவு பண்ணது கிடையாது. அது எப்போவுமே ஒரே ஒரு சமயம் அவங்க கடைசி நேரத்தில் முடிவு பண்ணாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் தான் அது படுதோல்வி அடைஞ்சது. அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பண்ணாங்கன்னா அப்பயும் அவங்க வந்து யோசனை பண்ணி, அதாவது தேமுதிகவை ஒரு லைனில் வச்சுட்டு தான் இருந்தாங்க. அது வந்து திமுக போயிடுமோன்றதை இழுத்து பிடிச்சி தான் பக்கம் சேர்த்துட்டாங்க, அவ்வளோதான். ஒரு இல்லைன்னா அவங்க கூட்டணி பற்றி பற்றி நினைக்காதையோ அதுக்கான அடிப்படை வேலைகளை செய்யாத எப்பவுமே இருந்ததில்லை. அது வந்து ஜெயலலிதா கிடையாது. அது யாருமே ஜெயலலிதா எம்ஜிஆர்லாம் அப்படி இருக்கிற மாதிரி தெரியல. இப்போ அதிமுக வருவோம். அதிமுக வந்து போன எலெக்ஷன் ஜெயிச்சதுக்கு வந்து பாரதிய ஜனதாவுடைய பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி வச்சதால் முஸ்லீம் ஓட்டு வாழாதால் தான் முஸ்லீம்கள் ஓட்டு வரல அப்படின்னு சொ வரல அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து தவறான கருத்து, தர தரவான ஆய்வு. முஸ்லீம் முஸ்லீம்கள் ஓட்டு பொதுவாகவே கொஞ்சம் அதிகமாக திமுக தான் போகும் எப்பவுமே. ஆனால் அந்த உள்ளூரில் இருக்கிற வேட்பாளரை பொறுத்து, அந்த கட்சி சூழ்நிலையில் அரசியல் சூழ்நிலையை பொறுத்து மெல்ல மெல்ல நிறைய முஸ்லீம் ஓட்டுலாம் அதிகமாக சமமாக இல்லைன்னா அதிகமாகவே அதிமுக வர வர ஆரம்பிச்சது. பா அது யார் அதிமுக கூட்டணி இருக்காங்கன்றது முக்கியம் கிடையாது. அவங்கெல்லாம் பார்க்குறது எந்த சமுதாயம், ஜாதியாக இருந்தாலும் மதமாக இருந்தாலும் அதிமுக எப்படி இருக்குது அப்படின்னு தான் பார்ப்பாங்க. அது யார் கூட்டணி வைக்கின்றது அடுத்த விஷயம். ஆனால் சில சமயம் அந்த கூட்டணி வச்சா அந்த அவங்களால வர்ற ஜாதி பலத்தையோ மத பலத்தையோ நம்ம ஒரு அதிக பலமாக ஒரு எக்ஸ்ட்ரா பலமாக நம்ம சேர்த்துக்கலாம், கூடுதல் பலமாக சேர்த்துக்கலாம். ஆனால் நம்மளே பலவீனமாக இருந்தால் கூட்டணியால் மட்டுமே அதிமுக அதிமுக வந்து ஒரு ஒரு வலுவான கட்சியாக மாறாது. நிறைய சொல்லலாம். நான் சுருக்கமாக சொல்ல வர்றது என்னென்னா, ஜெயலலிதா ஜெயலலிதாவுக்கு ஜெ சசிகலா அவங்க குடும்பம் எப்போ விசுவாசிக்க அதில் தவறே கிடையாது. ஆனால் நல்லா நினச்சி பார்த்தா நமக்கு வந்து நம்மளுடைய தோழர்களால் துரோகம் இல்லை, அவங்களோட முட்டாள்தனத்தால் தான் நமக்கு பிரச்சனை வரும். அது குடும்பத்திலேயோ நண்பர்களோ இல்லை உறவினர்களோ யாராக இருந்தாலும் அவங்க நமக்கு துரோகம் பண்ணணும்னு நினைக்கிறத விட அவங்களுடைய முட்டாள்தனத்தால் நம்ம ஒரு தவறான முடிவு எடுத்து அதனால் வர்ற பாதிப்பு தான் அதிகமாக இருக்கும். அது மாதிரி தான் ஜெயலலிதா மேலே இருந்த சசிகலாவுக்கு இருந்த விசுவாசத்தில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஆனால் ஜ சசிகலாவுடைய முட்டாள்தனம், பேராசை, குறுகிய மனப்பான்மை ஜெயலலிதாவுக்கு வந்து தொண்ணூற்றி ஆறில் வந்து தோல்வியை கொண்டு வந்தது. அதுவும் இல்லாத பணத்தை அதிகமாக நம்ப வச்சது, பணத்தை வச்சு ஜெயிக்கலாம் அப்படின்னு ஒரு மனப்பான்மை கொண்டு வந்தது. இல்லை கடைசி நேர கூட்டணி கொண்டு வந்து ஜெயிக்கலாம்னு வந்தது. இதெல்லாம் நடைமுறைக்கு வராது. ஒரு பப்ளிக் ஒப்பீனியன், ஒரு அரசியல் அப்படி பண்ண முடியாது. அதுக்கு எவ்வளோ உதாரணம் சொல்லலாம் உதாரணம் சொல்லலாம். இப்போ நிறைய சினிமாக்காரங்களை வச்சுக்கிட்டு பணத்தை வச்சுக்கிட்டு கமலா ஹாரிஸால் ஜெயிக்க முடியல. ஆனால் ஒரு பர்சனாலிட்டி, டொனால்ட் ட்ரம்ப்போட ஒரு பர்சனாலிட்டி கமலா ஹாரிஸோட அஞ்சில் ஒரு பங்கு பணத்தை செலவு பண்ணி ஜெயிச்சிருக்கான்.
அது அந்த கதைக்கு போக விரும்பல. நான் என்ன சொல்ல வரேன்னா, எப்போ சசிகலா அதே மாதிரி கட்சியை அதாவது தோல்வியை கொண்டு வந்து பின்னாடி கட்சியையும் ஆட்சியும் தன்னை காப்பாற்றிக்காக தன்னை காப்பாற்றிக்காக காப்பாற்றிக்கிறதுக்காக செயல்பட ஆரம்பித்தாங்களோ அப்போ சசிகலாவோட வீழ்ச்சி இன்னும் அதிகமாச்சு. இப்போ ப எடப்பாடி பழனிசாமியுடைய நிலையும் அப்படி தான் இருக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து தன்னை காக்கிறதுக்காக அதிமுக பலிகாட ஆக்குறான். இப்போ இப்போ இருக்கிற நிலைமை என்னென்னா, இப்போ அதிமுக நல்லா இருக்கணும்னா எடப்பாடியை அந்த பதவியிலிருந்தே இருக்கணும். யாரும் கட்சி விட்டு நிற்கணும்னு நான் யாருமே சொல்ல மாட்டேன். யாருமே கட்சி விட்டு நிற்கணும்னு நான் சொல்ல மாட்டேன். ஒழுங்காக ஒருத்தவங்க செயல்படலைன்னா அவங்க அங்கே பதவி விட்டுட்டு வந்து விட்டுட்டு அந்த பொறுப்பில் வேறு யாராச்சும் ஒரு திறமையாக அந்த சமயத்தில் ஒரு லீட் பண்ணி செய்கிற ஒரு தலைவரை நம்ம தேர்ந்தெடுத்து முன்னாடி போகணும். ஸோ இப்போ இருக்கிற நிலைமையில் ஒன்று, முதல் டாப் ப்ரியாரிட்டி அதிமுக வந்து பாரதிய ஜனதா கட்சி கூட பாரதிய ஜனதா கட்சி கூட கூட்டணி வைக்கணும். தேமுதிக நம்ம கூட இருக்குது. இந்த மூன்று கட்சிகள் இருந்தாலே அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தலில் தனி மெஜாரிட்டியோட அதிமுக ஜெயிக்கலாம். ஆனால் அதுலேயும் ஒரு ஒரு சிக்கல் இருக்குது. அது ஜெயிக்கணும்னா அதிமுக தலைவராக எடப்பாடி, அதாவது முதலமைச்சராக வரணும் அப்படின்ற ஒரு எடப்பாடி முதலமைச்சர்னு கொண்டு போனால் அது தேராது, அந்த நம்ம வந்து ஜெயிக்க முடியாது. இந்த இதே கூட்டணி வந்தால் கூட. அதுக்கு என்ன மாற்று யோசனை? ஒரே வழி செங்கோட்டையனை கொண்டு வரதான். முதல் படி அவங்க என்ன செய்யணும், இப்போ இருந்தே அதுக்கு ஆரம்பத்துலேருந்து நம்ம தயார் பண்ணணும். முதல்ல எதிர்க்கட்சி தலைவராக செங்கோட்டையன் தேர்ந்தெடுக்கப்பட வேணும். இப்போ இருக்கிற ஒரு அறுபது எம்எல்ஏக்களால் இந்த அறுபது எம்எல்ஏக்கள் கூட திரும்ப எம்எல்ஏ வரணும்னா இந்த செயலை செஞ்சாகணும். இல்லைன்னா அவங்க ஏதாச்சும் கட்சி மாதிரி வேறு எங்கேயாச்சும் சீட்டு கொடுக்குறோன்ட்டு போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆனால் இன்னும் அவங்களுக்கு பெஸ்ட்டு வந்து அதிமுகவில் நிற்கிறதா, அதிமுகவில் தொடர் தான். அதுக்கு எதிர்க்கட்சி தலைவராக செங்கோட்டையனை தேர்ந்தெடுத்துட்டு அடுத்த முதலமைச்சர் செங்கோட்டையன் தான் அப்படின்னு முன்னிறுத்தி அவருடைய தலைமையில் அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி, தேமுதிக மூன்று அணியும் கூட்டணியாக வந்ததுன்னா இன்னும் சிதறி போனவர்கள்லாம் அதிமுகலேருந்து சிதறி போனவங்களாம், நான் சொல்கிறது ஓபி பன்னீர்செல்வம், டிடி தினகரன், சசிகலா எல்லாருமே அதிமுக வரலாம். அதனால் வந்து அவங்க தான் கட்சி பெருசாக உடஞ்சிட்டுது அப்படின்னு சொல்லி எல்லாம் ஒரு எல்லாமே அவங்க பங்களிச்சிருக்காங்க. அவங்களால ஒருத்தொருத்தவங்களால ஒரு பத்து சீட்டு வர முடியும். ஸோ அதெல்லாம் பெரிய இது விஷயம், ஒரு ஆட்சிக்கு தனு பெ தனு பெரும்பான்மை பெரும்பான்மை வரணும். அதனால் செங்கோட்டையனை முன்னிறுத்தி அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி, தேமுதிக கூட்டணி அமைத்தால் நிச்சயமாக அதிமுக ஆட்சி அடுத்த வருஷம் உருவாகும்.
இந்த அஇஅதிமுக திமுக கூட்டணிக்கு அண்ணாமலை தான் பிரச்சனை அப்படின்றது முட்டாள்தனம். பாரதிய ஜனதா கட்சி அது ஒரு குடும்ப கட்சி கிடையாது, இல்லை ஜாதி கட்சி கிடையாது, அது ஒரு பெரிய அமைப்பு. அது யார் முதலமைச்சர் ஆக்கணும், யாரை கட்சி தலைவர் ஆக்கணும், யாரை பிரதம மந்திரி ஆக்கணும்னு அவங்க ஒரு கட்சி இல்லை ஆர்எஸ்எஸ் யாரோ அவங்க அமைப்பு, அதுக்குன்னு ஒன்று அமைப்பு இருக்குது, அவங்கவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க. இப்போ இருக்கிற நிலைமையில் இந்தியாவில் இருக்கிற கட்சியில் குடும்ப ஆட்சி, அதாவது ஆதிக்கம் இல்லாத ஒரு கட்சின்னா அது பாரதிய ஜனதா கட்சியும் ஒன்று. ஆம் ஆத்மி இருக்குது, இருந்தாலும் சொல்கிறேன். அப்படி பார்க்கும்போது இப்போ பழனிசாமியால் தன் கட்சியில் இருக்கிற கிளைக்கழ கிளைக்கழக செயலாளர் கூட மாற்றுறதுக்கு செல்வாக்கு கிடையாது. மாற்றலாம், லெட்டர் எழுதி மாவட்ட செயலாளர் தூக்குறான் அப்படி இப்படி சொல்லலாம். ஆனால் அந்த பழைய பதவி இழக்கிற வந்து ஜெயலலிதா இருக்கும்போது ஐயோ நம்ம பதவி போயிட்டா என்ன ஆகும்னு பதறுவானுங்களே, கிடையாது. போல இவன் இருந்தால் என்ன, இவன் கொடுத்தா என்ன, கொடுக்காத போனால் என்ன, அது மாதிரி நிலைமைக்கு போயிட்டுது. ஸோ அஇஅதிமுக நிலைமை எப்படி இருக்குன்னா, எம்ஜிஆர் செத்த பிறகு ஜானகி அணி ஜெயலலிதா அணின்னு இருந்தது. ரெண்டு கட்சியிலும் நல்ல விசுவாசிங்க தான், சந்தேகமே கிடையாது. ஆனால் மக்கள் செல்வாக்கு ஜானகி அணிக்கு போதுமான அளவு இல்லை. அந்த ஜானகி அணி இருந்த நிலைமையை விட அவங்க வந்து பிஹெச் பாண்டியன் ஒருத்தர் மட்டும்தான் எம்எல்ஏ ஜெயித்தார். அந்த நிலைமையை விட மோசமாக இருக்குது இப்போதைக்கு அதிமுக நிலைமை. அதனால் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர், தமிழ்நாட்டு தலைவர் யார் என்னன்னு நினைக்கிறத விட நம்ம அது அவங்க இஷ்டம். அதை பற்றி நான் நிறைய பேசுகிறேன், ஏன் இந்த வாதத்தை கொண்டு வரேன்ட்டு. பாரதிய ஜனதா கட்சி அவங்க கட்சியை நிர்வகிக்கிறது எப்படின்றது அவங்க இஷ்டம். அந்த அதை சொல்கிற அளவில் செல்வாக்கில் அஇஅதிமுக கிடையாது. ஆனால் அதிமுகவுக்கு பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி இப்போ அவசியம் தேவை. பாரதிய கட்ட பாரதிய ஜனதா கட்சி, தேமுதிமுக, அதிமுக இவை அடிப்படை கூட்டணி கட்சிகள். இவங்க மூன்று பேரும் நின்னாலே மிக எளிதாக திமுக தோற்கடிச்சு அதிமுக தனி பெரும்பான்மை பெற்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சி அமைக்கும். அது செய்யறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். ஆனால் அதுக்கு செங்கோட்டையன் தான் முதலமைச்சர் வேட்பாளராக வரணும். செங்கோட்டையனை முன்னிறுத்தி கட்சி தேர்தலை சந்திக்க தான் நல்லது. இவர் வேணால் பழனிசாமி வேணால் இன்னும் பொதுச் செயலாளராக இருக்கட்டும், அதே சரியில்லைன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இப்போதைக்கு இருக்கட்டும். ஆனால் பழனிசாமி மீண்டும் முதலமைச்சர்ன்றது அது நடக்க போவதில்லை. அந்த கருத்தும் சொல்ல போகிறேன்.